Kora food ஸ்ட்ரீட்டில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஜாலர் வீட்டில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாலர் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 15 நிமிஷம் தான் ஆகும். ஜாலருக்கான பேஸ் பண்ணுறதுக்காக மிக்சர் ஜாரில் அரை கப் மைதா, அரை கப் கோதுமை மாவு, அரை ஸ்பூன் உப்பு, 1.5 கப் தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தான மாவாக அரைச்சிட்டு வந்துடுறேன். நீங்கள் அரை கப் மைதா சேர்க்காம ஒரு கப் ஃபுல்லுமே கோதுமை மாவு போட்டும் செய்யலாம், நல்லா வரும். இதை ஒரு நிமிஷம் அரைச்சா போதும், எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடும். என்ன தான் நம்ம அரைச்சாலும் இதில் 1-2 கட்டி இருக்கும், அதனால் ஃபில்டர் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட் டைமாக என்னோடய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் இனி வரப்போகிற வீடியோஸில் இருக்குது. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தத்தில் ஒரு கப் மாவுக்கு 1.5 கப் தண்ணி சரியாக இருக்கும். மாவோட கன்சிஸ்டன்சி தோசை மாவை விட இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இப்போ பேனில் லேசாக எண்ணெய் தடவிட்டு நம்ம ஜாலர் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக் பேன் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சாஸ் பாட்டிலில் நான் மாவு ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட சாஸ் பாட்டில் இல்லைன்னா பால் கவர்லையும் மாவு ஃபில் பண்ணிவிட்டு அந்த டிப்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு செய்யலாம். இது வேகிறதுக்கு மொத்தத்தில் ஒரு நிமிஷம் தான் ஆகும். ஓரங்களெல்லாம் லேசாக இலகி வந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். நான் இன்னொரு டைம் ஸ்லோவாக ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சுக்கோங்க, கரெக்டாக வரும். இதை வேக வைக்கும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஜாலருக்கான பேஸ் ரெடி. இப்போ உள்ளே வைக்கிற ஃபில்லிங்காக பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதும் ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். வெங்காயம் ஃபுல்லும் வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் பாதி வேக்காடு வெந்ததுமே இதில் பொடியாக நறுக்குன பாதி தக்காளி, பொடியாக நறுக்குன பாதி கேப்சிகம் சேர்த்துக்கிறேன். இந்த காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுட்டு மசாலா சேர்த்துடலாம். இது எல்லாமே அரை வேக்காடு தான் வெந்திருக்கணும். ரொம்ப வெந்துருச்சுனாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. மசாலாக்கு அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் எந்த மசாலா பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிறேன், மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிறதுக்காக. இப்போ மசாலா நல்லா குக் ஆகிடுச்சு. இதில் ஒரு 100 கிராம் பன்னீரை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
இதே ஃபில்லிங்கை நீங்கள் பன்னீருக்கு பதிலாக சிக்கன் சேர்த்தும் செய்யலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணிடலாம். பேனில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்து பட்டர் நல்லா உருகி வந்ததும் ஒரு ஷீட் வச்சுக்கிறேன். இந்த ஷீட்டுக்கு மேலே ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீர் ஃபில்லிங்ஸை சேர்த்துக்கிறேன். ஃபில்லிங்ஸை சென்டரில் மட்டும் வச்சுக்கோங்க, ரொம்ப கார்னர்லலாம் வைக்காதீங்க. இந்த பன்னீர் ஃபில்லிங்க்கு மேலே கொஞ்சமாக மயனீஸ் சேர்த்துக்கிறேன். இது ஃபுல்லுமே நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆல்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் மயனீஸ் இல்லாமலும் செய்யலாம். மயனீஸ்க்கு மேலே ஒரு சீஸ் ஸ்லைஸ் வச்சுக்கிறேன், இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் ஆக்கிறதுக்காக.
இந்த ரெசிபியோட பேஸ் ஐடியா தான் நான் கொடுத்துருக்கேன். இதில் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபில்லிங்ஸ் எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். சீஸ் வச்சும் செய்யலாம், வைக்காமலும் செய்யலாம். ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்பாகிற வரைக்கும் வேக வச்சுட்டு திருப்பி போட்டுக்கிறேன். இந்த சைடு இன்னும் ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுட்டு நம்ம சுட சுட சர்வ் பண்ணலாம். இதையே நம்ம ரோல் மாதிரியும் செய்யலாம். ஒரு ஜாலர் ஷீட் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக மயனைஸ், பன்னீர் ஃபில்லிங்ஸ், பாதி சீஸ் ஸ்லைஸ் வச்சு 4 சைடும் நல்லா கவர் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை ஒட்டுறதுக்காக ஒரு ஸ்பூன் மைதாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அதை வச்சு ஓரங்களை நல்லா சீல் பண்ணிவிட்டு தோசை தவாவில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு முன்னாடி செஞ்ச மாதிரியே இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இதை பீட்சா மாதிரி கட் பண்ணி சர்வ் பண்ண போகிறேன். இந்த ஜாலர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதை வீக்கெண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஒரு ஸ்நாக்குக்கோ ஈவன் டின்னருக்குமே எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.